Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron, subscribe my channel, support my channel, click the bell button. ஒரு தகவல் அன்னைக்கு வந்து என் இனிய சகோதரிகளுக்காக சொல்றது வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, நாகர்கோயிலில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. முதல்ல அந்த சம்பவத்தை சொல்லிடுறேன். ரெண்டு பெண் பிள்ளைகள் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஒரு அஞ்சு மணி டைம்ல வந்து ஸ்கூட்டியில் போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க போயிட்டு இருக்கிற வழியில அந்த டைம்ல வந்து ஒரு ஸ்கூல் பொண்ணு வந்து நிற்கிது. நாகர்கோயிலில் நடந்த விஷயம். ஓகே, ஸ்கூல் பொண்ணு வந்து நிற்கிது. நின்றுட்டு லிஃப்ட் கேட்குது. சேர்த்துட்டு, அக்கா நான் வந்து என் வீட்டுக்கு போகணும், வீட்டு அட்ரஸை மறந்துட்டேன், இதான் எங்கள் வீட்டு அட்ரஸ், என்னைய கொண்டு விட முடியுமா அப்படின்னு வந்து கேட்குது. கேட்ட உடனே அவங்களும் ஆ இதுதான் குழந்தை தானே, நம்ம பொம்பளை பிள்ளை தானே, கொண்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச அட்ரஸ் சொல்லிட்டு கூட்டு போய் விடுறாங்க. விட்ட உடனே அவங்க வீட்டுல இருந்து அவங்க அப்பா அம்மா வந்து ஓடி வர்றாங்க. ஐயோ என் பிள்ளை ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நாங்கள் இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தோம், நீங்க கொண்டு வந்து சேர்த்துட்டீங்களா, ஐயோ அந்த பிள்ளைக்கு அட்ரஸ் தெரியாது, அப்படி இப்படி ஆ ஊ ஊ ஆ சொல்லிட்டு உள்ள வாங்க வாங்க நீங்க கூட்டு வந்து ரொம்ப சந்தோஷம், என்ன ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டு போயிட்டு, நீங்க கண்டிப்பா ஜூஸ் குடிச்சிட்டு தான் போகணும், ஏதாவது குடிச்சிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஜூஸ் கொண்டு வரேன்ட்டு போறாங்க. இதுல ஒரு பொண்ணு வந்து கொஞ்சம் கிளவரா இருக்குது. அந்த பொண்ணு யோசிக்குது, ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குதே தப்பா இருக்குதுன்ட்டு. அப்ப ஜூஸ் கொண்டு குடிக்கும் போது இந்த பொண்ணு பக்கத்துல உள்ள பொண்ணை தட்டுது, ஏ குடிக்காத அப்படின்னு. அந்த பொண்ணு அதை கவனிக்கல, எடுத்து குடிக்குது. இந்த பொண்ணு எனக்கு போன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு சந்தேகம் வலுத்துருக்குது, ஏதோ அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. போயிட்டு போலீஸுக்கு கால் பண்ணி இப்படி ஒன்று நடக்குது மாதிரி இருக்குது, நீங்க பண்ணுங்க ஏதாவது இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணி சொன்ன உடனே போலீஸ் வந்து மப்டியில வந்துட்டாங்க. இந்த பொண்ணு கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ள போகுது. உள்ள போகும்போது பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் காத்திருக்கு, ஹாரரான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, அவளுடைய தோழியான அந்த பொண்ணை வந்து நிர்வாணமா ட்ரெஸ் இல்லாம கழட்டி போட்டு அந்த ஜூஸ் கொடுத்த அந்த பெண்மணி வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறான். இதை பார்த்த உடனே பதட்டமாகி டக்குன்னு அந்த போலீஸ் வந்த போலீஸை வந்து வர சொல்லி இவங்களை அரெஸ்ட் பண்ணி இந்த இந்த இதுல இருந்து ஸ்கே இந்த பெரிய ஒரு ஒரு விஷயத்துல இருந்து ஸ்கேம்ல இருந்து அவங்க வந்து தப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இது வந்து ரொம்ப ஒரு அவேர்னஸ் ஆக வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது, ரொம்ப பயப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. பொம்பளை பிள்ளைகள் என்னதான் வந்து நாங்க வந்து ஓகே சுதந்திரமா இருக்கிறோம் அப்படின்னு இருந்தாலும் கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்கணும். ஓகேவா? சுதந்திரம் உங்களுக்கு முழுமையான சுதந்திரம் இருக்கு. அந்த சுதந்திரத்தை கொஞ்சம் நம்ம அறிவையும் பயன்படுத்தி நம்மளை பாதுகாப்பாக பயன்படுத்தி. நான் எப்பவுமே சொல்றதுதான், உலகத்திலேயே அழகு ஆணா பெண்ணான்னு கேட்டா பெண் தான் அழகு. ஆண் வந்து இயற்கையிலேயே என்னதான் இது பிடரி வச்சிருந்தாலும் சரி, தோகை வச்சிருந்தாலும் சரி, அந்த தோகையும் வச்சுட்டு பெண் பின்னாடி தான் போயாகணும். பெண் அவ்வளோ அழகு. பெண் வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு ஸ்வீட் மாதிரி. நீங்க வந்து ரொம்ப ஒரு ப்ரீஷியஸான ஒருத்தங்க, உங்களை நீங்க கொஞ்சம் பத்திரமா பாதுகாத்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய நடக்கும்போது ஒரு விஷயம் உருவாகும். என்ன அப்படின்னா, இனி யாருக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டம் எதனால ஒவ்வொருத்தனுக்கு ஒருத்தன் ஹெல்ப் பண்ண மாட்டான்னா, இன்னொருத்தன் ஹெல்ப் பண்ண போய் நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருது அப்படிங்கிறதுனால தான்.
ஸோ அப்படிங்கிற போது இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் தண்டனை கொடுக்கணும். ஓகே, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்துச்சுன்னா அவங்க உடனே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு தகவல் கொடுக்கணும். இந்த இந்த பொண்ணு அந்த அந்த பொண்ணோட தோழி பண்ணது வந்து சூப்பர், வேற லெவல் இன்டெலிஜென்ஸ். ஓகே, பொண்ணுங்க வந்து கொஞ்சம் சேஃபா இருங்க. இந்த மாதிரி யாராவது வந்து தே அந்த நீங்க ஹெல்ப்பே பண்ணாலும் வாங்க உங்களுக்கு நாங்கள் இது பண்றோம் அது பண்றோம்னு கேட்டா குழந்தைகளுக்கு சொல்ற மாதிரி தான் கேட்டு, யாராவது சாக்லேட் தரேன் இது பண்றேன்னு சொல்லிட்டா நம்பிடாதீங்கம்மா அப்படின்னு. ஏன்னா பெண்கள் வந்து தாய் உள்ளம் கொண்டவர்கள். அவங்களுக்கு வந்து ஆ இதுல என்ன ஒரு பெண் தானே கூப்பிடுறா, பெண்ணுக்கு பெண் தானே, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு ஒரு இது ஜூஸ் குறத்தை கொடுக்கறது தானே கூப்பிடுறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அது எவ்வளோ பெரிய பித்தலாட்டமா ஒரு ஸ்கேமா இருந்திருக்குங்கிறத இன்னைக்கு பார்த்துக்கணும். இந்த தகவல் இப்போ எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒரு தகவல் போதும் நீங்க கொஞ்சம் அவேர்னஸ் ஆகுது. எதனா ஒரு தகவல் போதும். ஏன்னா இதே மாதிரி பித்தலாட்ட குரூப்ஸ் நிறைய தெரிஞ்சிட்டு இருக்கும். இன்னைக்கு கூட ஒருத்தவங்களுடைய வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்குது. அதுல இந்த இன்ஸ்டாகிராம் பிரபலமா இருக்கக்கூடிய சில பெண்கள், அது கூட சில ஆண்கள். நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த இன்ஸ்டாகிராமும் சரி யூடியூபும் சரி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரம்டா. இந்த ஃபேம்லாம் வந்து எவ்வளவோ டேலண்டா வச்சிருக்க, எனக்கு தெரிஞ்சே எத்தனையோ டேலண்டா வச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு சிலம்பம், களரி இதெல்லாம் வந்து வேற லெவல்ல பண்ணக்கூடிய சதீஷ் ஆசான் அவங்கள தெரியும், வேலப்பன் ஆசான் அவங்கள தெரியும், வேற அனீஸ் ப்ரோ அவர் வந்து அதே தான் பெஸ்ட் டேலண்டட். அதே மாதிரி சிவாண்ணா, அதை விட அஜய் அஜய் ஃபிளிப்பு, எனக்கு ஃபிளிப்பு கொடுத்து கொடுத்து ஆசானே அவர் தான். இவங்கெல்லாம் எத்தனையோ டேலண்ட் உள்ளவங்க, ஆனால் வெளியில தெரியுறாங்கன்னா தெரியறதே இல்லை. இதே மாதிரி எத்தனை எனக்கு தெரிஞ்சவங்க இத்தனை பேர், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேரோ அவ்வளோ பேருமே இவ்வளோ டேலண்ட் இருந்து வெளியே தெரியறது இல்லை. ஆனா இந்த முட்டா பய மக்களையும் இந்த விளங்காத பயல்களையும் இந்த பேர்ட் பேர்ட் வேர்ட்ஸா பேசுறவங்களையும் பேடான விஷயம் பண்றவங்களையும் பேடான விஷயத்தை காட்டுறவங்களையும் சமுதாயத்தை சீரழிக்கிறவங்களையும் சமுதாயம் இன்னைக்கு வந்து ஃபேம் ஆக்கிக்கிட்டு இருக்குது, உயர்த்திக்கிட்டு இருக்குது. அதனால வந்த ஒரு விளைவு என்ன அப்படின்னா, இந்த ஃபேமான இந்த சில பெண்கள், அந்த பெண்களுடைய பேர்லாம் என்னன்னா, இந்த திவ்யா கள்ளச்சின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பெண் சொல்ல திவ்யா கள்ளச்சி, இந்த அதெல்லாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. வேற அந்த திருச்சி சூர்யா, அப்புறம் Thirichi sadana, Thirichi sadana, rowdy baby suriya, இந்த லிஸ்ட்ல இன்னொரு பேரையும் சேர்த்திருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் நம்ப முடியல. ஒருவேளை போலீஸ் அதை வெளி கொண்டு வந்து சொல்லும் போது தான் நம்ம அதை உண்மையா சொல்ல முடியும். இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா தங்களுக்குன்னு ஒரு குரூப்பை வச்சிருக்காங்களாம். அந்த குரூப்ல இன்ஸ்டாகிராம் பிரபலமா இருக்கக்கூடிய இந்த முன்னாடி காட்டுற பின்னாடி காட்டுற இந்த பெண்கள் எல்லாம் வந்து இணைச்சு வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியில நாங்க நல்ல பிள்ளைகளு, அழகான பிள்ளைகள், சில பிள்ளைகள் இருக்கும், நல்ல பிள்ளைகள் அழகான அழகா இருந்துட்டு அதை வச்சு வீடியோஸ் போட்டுட்டு நல்ல பிள்ளை மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களையும் இந்த அவங்களுமே இந்த குரூப்ஸ்ல இருக்காங்களாம். இவங்களுக்கெல்லாம் வந்து ரேட் பேசப்படுகிறது. அதாவது ஓப்பனா பின்னாடி முன்னாடி காட்டுறவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு பத்தாயிரம், நல்ல பிள்ளை மாதிரி சேலை கட்டிக்கிட்டு பாம்போல டான்ஸ் ஆடுறவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம், இந்த மாதிரி ரேட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களாம். இதுக்கு வந்து ஒரு கோடு கார்டு கொடுத்தோம்னா அந்த குரூப்புக்குள்ள போயிடலாமா, அந்த குரூப்புக்குள்ள யார் யாரெல்லாம இருக்காங்க அவங்களெல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாமா. இதுல சின்ன சின்ன பசங்க இருக்காங்கல்ல, சின்ன குழந்தைகள், அந்த குழந்தைகளை வந்து பெரிய ஆட்களுக்கு வந்து கே செக்ஸுக்கெல்லாம் அனுப்புறாங்களாம். இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துட்டு இருக்குது. ஆக்சுவலா மொத்தத்துல சொல்ல போனா இது எதனால நடக்குது, இதுக்கு மக்களாகிய நாம தான் வந்து இது பண்ணணும். இன்னைக்கு யூடியூப்ல நான் ஒரு டைம் சொல்லியிருந்தேன், நம்ம ஐஏஎஸ் சார், அவரு பேர் டக்குன்னு வர மாட்டேங்குதே, அன்பு, அவர் பேர் என்னது, இறையன்பு, இறையன்பு சாருடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கப்பா, நல்ல விஷயங்களை நிறைய சொல்லி தராங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதை எவனா ஃபாலோ பண்றானா இன்னும் அவருக்கு ஒரு லட்சத்திலேயே இருக்குது. ஆனா அந்த இந்த ஆம்பளை மாதிரி இருந்துட்டு பொம்பளை மாதிரி டிஷர்ட்டை கலத்தி போட்டுட்டு இந்த நாய் அந்த அனிமல்ஸ் ரெண்டு செக்ஸ் பண்ணிட்டு இருக்குதுப்பா, அதுக்கு முன்னாடி நின்று டான்ஸ் ஆடுறான். மாடு சாணி போட்டிருக்குப்பா, அதுக்கு முன்னாடி நின்று டான்ஸ் ஆடுறான். அதை காட்டி காட்டி டான்ஸ் ஆடுறான், தொட்டு நக்கு தொட்டு நக்கு. திடீர்னு நடந்து போயிட்டு இருக்கிறான், டக்குன்னு டவுஸ் இது ஃபேண்டை கலத்திட்டு அதுல நின்று டான்ஸ் ஆடுறான். ஆ அது போக இந்த என்ன சொல்றது, டான்சர்ஸுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். உனக்கு தெரிஞ்சே நீ பண்ற, ஆனா நான் பண்றதான் சரின்னு சொல்றதும் தவறான விஷயம். இந்த மாதிரிலாம் பண்றவங்களை என்ன பண்றீங்க, மேல அப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த விஷயத்துல நான் ஒரு ஆளை பாராட்டுவேன்ப்பா. அந்த வணக்கம்டா மாப்பிள்ளை தேனியில இருந்து அப்படின்னு பேசுவாரு மாமா. அவர் வந்து அவருக்கு நான் கிளாப் பண்ணி ஒரு டைம் ஃபோன் பண்ணி விஷ் கூட பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னா அந்த மனுஷன் ஃபேம் ஆயிட்டாரு. அந்த வணக்கம்டா மாப்பிள்ளை தேனியில இருந்து இந்த பிள்ளைகள் இப்படி போறதுல இப்படி போறதுல நம்ம தேனி தமிழ்ல வந்து அப்படியே ஜம்முன்னு பேசுறத பார்த்து கொஞ்சம் ஃபேம் ஆயிட்டாரு. அந்த ஃபேமுக்காக உடனே சோசியல் மீடியா என்ன பண்ணுது, அவரை கூப்பிட்டு வீடியோ எடுக்க வாங்க, உங்களுக்கு அவார்டு தாரோம் வாங்க வாங்கன்னு ஒவ்வொன்றா கூப்பிடு. இல்லை அவார்டெல்லாம் எனக்கு எதுக்குலே தாரீங்க, நான் என்னத்துல சாதிச்சிட்டேன், என்கிட்ட என்ன திறமை இருக்குது, திறமை உள்ளவன் ஆயிரம் பேர் இருக்கான், அவனை கூப்பிட்டு அவார்டு கொடுங்களே, அதை விட்டு என்னைய கூப்பிட்டு அவார்டு கொடுங்களேன்னு சொல்லிட்டாரு. அந்த அவார்டு வாங்க போகவும் இல்லை, அந்த அவார்டு வேண்டான்னு சொல்லி அதுக்கு ஒரு வீடியோவும் போட்டார். நான் பேசும்போது மனுஷன் அதே தான் சொன்னார், எத்தனையோ பேர் திறமைசாலி இருக்காமியா, அவனுக்கு கொடுக்க விட்டு என்னைய கூப்பிடுறாங்க, என்ன பயக்கவீங்க, சினிமா அதை இன்னொரு கூட சினிமாவில் நடிக்கக்கூடிய எனக்கு என்ன நடிக்க தெரியும், என்ன எதுக்கு சினிமாவில் கூப்பிடுறாங்க, திறமைசாலி சினிமாவில் நடிக்கிறதுக்கு எத்தனையோ பேர் முயற்சி பண்ணிட்டு கிடக்கான், அவனுக்கு அந்த திறமையை கொடுங்க அப்படின்னு பேசினாங்க பேசினார். அவருக்கெல்லாம் கிளாப்ஸ் பண்ணோம். இந்த மாதிரி அவரு இந்த இறையன்பு சாரு, அப்புறம் வந்து இன்னும் சயின்ஸ் பத்தி சொல்லி கொடுக்குறவங்க, படிப்பு பத்தி சொல்லி கொடுக்குறவங்க, மோட்டிவேஷன் பண்றவங்க, மணி ஏர்னிங் பத்தி சொல்லி கொடுக்குறவங்க, இவங்கெல்லாம் நிறைய இருக்காங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் ஃபேம் அதிகமா இருக்கான்னு கேட்டா கிடையாது. இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்கான்னு கேட்டா கிடையாது. இவங்களெல்லாம் நம்ம நிறைய பாக்குறோமான்னு கேட்டா கிடையாது. முன்னாடி காட்டணும், இல்ல பின்னாடி காட்டணும். ஓகே, ஃபிட்னஸா எவனாவது காட்டிட்டான்னு வச்சுக்கேன், அதை பாக்குறதுக்கு மட்டும் பாரு. எவனாவது ஃபிட்னஸா சிக்ஸ் பேக்ஸ் வச்சுட்டு ஒர்க் அவுட் பண்ற வீடியோஸ் இன்க்ளூடிங் மீ ஆல்சோ காட்டிட்டா என்னடா எப்பவும் சட்டையை கலத்தி போட்டு ஆடுவியான்னு கேட்பா. எவ்வளவு தொடைய காட்ட ஆடினா மட்டும் இன்னும் ஒன்ஸ் மோர், இன்னும் ஒன்ஸ் மோர்ன்றான்.
அங்க போய் நீ ஏன் தொடைய காட்டுறன்னு கேட்க மாட்டான். அப்போ உன்னுடைய பிரச்சனை என்ன இருக்கு? இவனை மாதிரி நம்மளா உடம்ப ஏத்தணுங்கிறதுக்காகத்தான், மோட்டிவேஷனுக்காகத்தான் பாடி பில்டர்ஸும் ஃபிட்னஸ் அதுலயும் சில பேர் இருக்காங்க. இந்த ரொமான்டிக்கா இப்படி வச்சு ஆஹ் இப்படி வைக்கிறவங்க இருக்காங்க. அவங்கள விட்டுருவோம், அவங்கள இந்த லிஸ்ட்ல எடுக்கக்கூடாது. மற்றபடி ஃபிட்னஸுக்காகவும் இந்த மோட்டிவேஷனுக்காகவும் போடுறவங்களை ஃபாலோ பண்றது நல்லது. அவங்க என்ன செய்வாங்க, அதனால நம்மளும் ஃபிட்டா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும், நம்மளும் ஜிம்முக்கு போகணுங்கிற எண்ணம் ஏற்படும், நம்மளும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் ஏற்படும். ஆனா அதை பார்க்க மாட்டான். அவன் போட்டா மட்டும் எப்ப பார்த்தாலும் சட்டை போடாம தான் சுத்துவியா ப்ரோ அப்படின்னு கேட்பான். இதே இது ஓராயிரம் வீடியோ வருது, தப்புன்னு சொல்லக்கூடாது, அப்ப அழகா தெரியுது, அதை மட்டும் ஆடு பாபா ஆகா ஓ my God what அப்பம் அப்படின்னு பார்ப்பான். மற்றபடி சரி, நான் வந்து கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ் பேசியிருந்தா அப்போ பேட் வேர்ட்ஸா பேசல, சிம்பாலிக்கா தான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி கிளிக்கு புளுக்குன்னு காட்டுற எல்லாத்தையும் வந்து நல்லா பாக்குறான். அதுக்கு கமெண்ட்டை போய் பார்த்தோம்னா wow what a beautiful wow அப்படி இப்படின்னு போட்டு தள்ளுறான். அது மாதிரி இந்த அந்த Thirichi sadana கூட ஒரு வீடியோ சொல்லியிருக்காங்களே, நான் காட்டுறதுதான் ஆணு பாக்குறான், அவன் தான் நிறைய பேர் வாரான், அதனாலதான் எனக்கு பைசா கிடைக்குதுன்னு சொல்றான். நீங்க பாக்குறதுனால தானே பைசா கிடைக்குது, நீங்க தான்டா வளர்த்து விடுறீங்க. நல்லதை ஒரு பயிலும் பாக்குறது, கெட்டதை விழுந்து விழுந்து பாக்குறீங்க. நல்லது எவனா செஞ்சா அதுல என்ன குறை கண்டுபிடிக்கலாம்னு பாக்குறீங்க. கெட்டது எவன் செஞ்சாலும் அதை ஆணு பார்த்து அதை அப்ரிசியேட் பண்ணி மேல தூக்கி விடுறீங்க. அதை கிண்டல் பண்றேங்கிற பேர்லயே ரெண்டாவது தூக்கி கடைசியில் அவனை தலைவனாவே ஆக்கிடுறீங்க. எது கெட்டது பண்றவனை. நல்லது பண்றவனை குறை குறைன்னு கண்டுபிடிச்சி அவனை கெட்டவனாவே ஆக்கி கடைசியில் அவனை கீழே ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுறீங்க. இந்த கெட்டது பண்றவனை முதல்ல காமெடி பண்ணி கிண்டல் அடிக்கிற மாதிரி கொண்டு போய் அப்புறம் கடைசியில முதல்ல ஜாமான் ஸ்டார் அப்படி இப்படிமா, அடுத்தது அந்த ஸ்டார் இந்த ஸ்டாருமா, கடைசியில் உண்மையிலேயே அந்த ஸ்டார் ஆக்கி மேல கொண்டு வச்சிடுறான். அவன் வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு போறான். கடைசியில இது என்ன நடக்கும் அப்படின்னா, வருங்காலத்துல நாமளும் ஃபேம் ஆகணும், நம்மளும் நல்ல லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறவன் ரோல் மாடலா எடுக்க போறது யாரா இருக்கும்? யாரா இருக்கும்? இந்த மாதிரி கோமாளி பயல்களா தான் இருக்கும், இல்ல இந்த மாதிரி பேர்டான ஆட்களா தான் இருக்கும். உண்மைதானா? அதான் நடக்கும். இப்போ ஒரு ரோல் மாடல் அப்படின்னா என்ன? இவனை மாதிரி இருக்கணும்பா. முன்னாடிலாம் காலேஜுக்குன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனை கூட்டு போவாங்க, ஒரு எஸ்ஐ, ஒரு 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 பதவியில இருக்கிறவங்க, இல்ல படிச்சு ஒரு நல்ல லெவல்ல இருக்கிறவங்க, அவங்கள தான் கூட்டு போய் பேச வைப்பாங்க. எதுக்கு? நம்ம பிள்ளைகள வரும் காலத்துல இது மாதிரி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. இப்ப கூட்டு போறத பாத்தீங்கன்னா டவுசரை கலத்தி போட்டு ஆடினவன், எல்லாத்தையும் கலத்தி போட்டு ஆடினவன், பச்சை பச்சையா கெட்ட வார்த்தை பேசி ஃபேம் ஆனவன், இவனை கூட்டு போறீங்க. இவனை கூட்டு போனா என்ன ரோல் மாடலா அவங்க கொடுப்பீங்க? என்ன ரோல் மாடல் கொடுப்பான்? என்னை மாதிரி அவுத்து போட்டு ஆடுங்க, நீங்களும் ஃபேம் ஆகிடலாம், அதை தானே? இல்ல என்ன வேணாலும் அவுத்து போட்டு ஆடுங்க, எவன் ஏசினாலும் கவலைப்படாதீங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருங்க, அப்பதான் நீங்க முன்னேற முடியும். அப்ப என்ன மாதிரி சமூகம் உருவாகும்? யாராவது இதை யோசிக்கிறீங்களா? யோசிக்கிறது இல்லை. அதாவது நாம பண்ற தவறுகள்னால தான் இந்த தவறான விஷயங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
இன்னைக்கு இப்படி ஒரு குரூப்பை உருவாக்கியிருக்காங்க. இந்த குரூப்பு உண்மையான்னு கண்டுபிடிச்சு, அந்த லேடி ஒருத்தவங்க சொல்றாங்க, அந்த சொன்ன அந்த ஒரு விஷயம் உண்மையான்னு கண்டுபிடிச்சு, ஏன்னா இடையில அதை பத்தி நிறைய விஷயங்கள் உண்மைன்னு வந்துச்சு. அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த அதுல உள்ள ஒரு லேடி வந்து உண்மையிலேயே பிரார்த்தல் பண்ணதாகவும் அவ வாயால சொல்லியிருக்கா, அதை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. அப்ப இது நடந்திருக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. இதுல ஒரு பேர், ஒரு அந்த நான் சொன்னோம்ல, அந்த சேலை கட்டிட்டு நல்ல பிள்ளை மாதிரி இருக்கும்னு, அந்த பிள்ளைக்கு பேரு கூட ஏதோ ஒண்ணு சொன்னாங்களே, இந்த ஒரு பையன் கூட இறந்து போனான்லடா. இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு அவனா நினைச்சு வீடியோ எல்லாம் போடும். அந்த பொண்ணு பேர் என்னது? அந்த பொண்ணு கூட இப்போ ஏதோ ஒரு படத்துல கூட நடிக்குது. அந்த பொண்ணு சின்ன பொண்ணு தான், சேலை கட்டிட்டு நல்ல பிள்ளை மாதிரி தான் இருக்கும். அந்த பையன் சின்ன பையன் தான், இறந்து போனான் பைக் ஆக்சிடென்ட்ல ஏதோ ஒன்று இறந்து போனான். அஜயா விஜயா, அவன் பேர் என்ன ஒன்று வரும்ல, உங்களுக்கு தெரியுமா? இன்ஸ்டாகிராம்ல ஃபேமான ஒரு பையன். அவன் இல்லடா, அதுக்கு முன்னாடி அது யாருன்னு தெரியல, அந்த பேர் மறந்து போச்சு. அந்த பொண்ணுமே அதுல இருக்கான். அந்த பொண்ணுக்கு ஒரு லட்சம் ரூபா ஒரு நாளைக்கு அப்படி சொல்றேன். ஆ ஆ அந்த பிள்ளை ஒரு லட்சம், நம்பவே முடியலப்பா. ஐயோ எப்பா, என் உலகம் எங்க போயிட்டு இருக்கு பாரு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த இதை பார்த்துட்டு இருக்கிற பசங்க திருந்துவாங்களான்னு தெரியல. பேரண்ட்ஸ் உங்க பிள்ளைகளை நல்ல விஷயங்களை நிறைய பார்க்க வைங்க. டீச்சர்ஸ் இருந்தா நல்ல விஷயங்களை நிறைய பார்க்க வைங்க. ஏன்னா இப்போ உள்ள பசங்கள்கிட்ட சொல்லி கேட்க போறாங்களான்னா கேட்க போறது இல்லை. ஜென்ரேஷன் மாறி போச்சு. ஆனா அவங்க கேட்க நம்ம சொல்லி கேட்க போறது இல்லை, ஆனா பேரண்ட்ஸ் சொல்லி கேட்கலாம். பேரண்ட்ஸ் இப்போ குழந்தைகளை வளர்க்குற பேரண்ட்ஸ் கண்டிப்பா கேட்கலாம். கண்டிப்பா நல்ல விஷயங்களை பார்க்க வைங்க, நல்ல விஷயங்களை அப்ரிஷியேட் பண்ணுன்னு சொல்லுங்க, நல்ல விஷயங்களை ரோல் மாடலா எடுன்னு சொல்லுங்க. ஓகே, அப்ப நம்ம சமுதாயம் நல்லதா இருக்கும். பெண்கள் அவ இந்த நான் சொன்ன முதல் சொன்ன அந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க. அவேர்னஸா இருங்க, பத்திரமா இருங்க, ஆஹ் பயப்படாதீங்க. பத்திரமா இருங்க, அவேர்னஸா இருங்க, பயப்படாதீங்க. நாலேஜை வளர்த்துக்கோங்க, எங்க எப்படி இருக்கணும், எதுக்கு எதுக்கு. ஏன்னா எல்லாமே இப்போ வளர்ந்துருக்கு. போலீஸ் அந்த எத்தனையோ ஆப்ஸ் வந்துருக்குது, ஹெல்ப் பண்றவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகே, அதனால பயப்படாதீங்க, பத்திரமா இருங்க. ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.